வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு பொது தர்மம், விஷேச தர்மம். எல்லா காலங்களிலும் எல்லோராலும் பின்பற்றக்கூடிய பின்பற்ற வேண்டிய ஒழுங்கின் பெயர்தான் பொது தர்மம். சூழ்நிலைகளின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட நபரால் மட்டுமே பின்பற்றக்கூடிய தற்காலிக ஒழுங்கு விஷேச தர்மம் எனப்படும். ஒரு உதாரணம் கூறினால் எளிதில் விளங்கிக் கொள்வீர்கள் என்று கருதுகிறேன். பொய் பேசக்கூடாது என்பது பொது தர்மம். ஒரு தாய் தன் குழந்தையிடம் பொய் பேசக்கூடாது என்று போதனை அல்லது அறிவுரை கூறுகிறாள். இவ்வாறு கூறிக்கொண்டு இருக்கும் பொழுது வீட்டில் பணிபுரியும் ஒரு வேலையாள் கையில் அரிவாளுடன் ஆக்ரோஷமாக உள் நுழைந்து குழந்தைக்கு போதனை செய்து கொண்டிருந்த அந்த தாயினை நோக்கி, அம்மா, இந்த பக்கம் என் மனைவி வந்தாளா? அவள் ஒரு மிகப்பெரிய தவறு செய்துவிட்டாள். அவள் மீது கடும் கோபத்தில் இருக்கின்றேன் என்று கூறினான். வேலையாளின் மனைவி அந்த வீட்டின் கொல்லைப்புறத்தில்தான் தஞ்சம் அடைந்திருந்தாள். இது அந்த தாயிற்கும் தெரியும், அங்கிருந்த குழந்தைக்கும் தெரியும். ஆனால் சூழ்நிலையை மனத்தில் கொண்டு அவள் இருக்கும் இடத்தை அந்த தாய் காட்டிக் கொடுக்க விரும்பவில்லை. எனவே கடும் கோபத்திலிருந்த வேலையாளை நோக்கி, உன் மனைவி இங்கு வரவில்லை, இதோ இந்த தெரு வழியாக நடந்து சென்றாள், நீ அங்கு சென்று அவளை தேடு என்று பொய் கூறினாள். உடனே அந்த வேலையாள் அங்கிருந்து அகன்று சென்று விட்டான். தற்பொழுது பொய் பேசக்கூடாது என்று அறிவுரை கேட்டுக்கொண்டிருந்த குழந்தைக்கு குழப்பமோ குழப்பம். பொய் பேசக்கூடாது, அது தவறு என்று தன் தாய் அறிவுரை கூறுகிறாள். அதே தாய் தற்போது பொய் கூறுகிறாள். ஒன்றுமே புரியவில்லையே என்று குழந்தை குழப்பத்தில் ஆழ்கிறது. உடனே அக்குழந்தை தன் தாயை நோக்கி, அம்மா, பொய் பேசுவது குற்றம் என்று எனக்கு அறிவுரை கூறிவிட்டு தற்போது நீயே பொய் பேசுகின்றாயே, எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை என்று அந்த குழந்தை கேட்கின்றது. உடனே அந்த தாய் குழந்தையை அருகில் அழைத்து, குழந்தாய், பொய் பேசுவது குற்றம் என்று முன்பு உனக்கு நான் அறிவுரை கூறியது பொது தர்மம். தற்போது நான் பொய் கூறியிருப்பது விஷேச தர்மம். சூழ்நிலையின் அடிப்படையில் பொய் கூறி ஒரு நன்மை விளையுமானால் அதுவும் தர்மம்தான். அதன் பெயர் விசேஷ தர்மம் என்று கூறினாள். விசேஷ தர்மம் என்பது விதிவிலக்கு தர்மம். விதிவிலக்கை பொது விதியாக மாற்றக்கூடாது என்று கூறினாள். குழந்தையும் தன் தாய் கூறிய விளக்கத்தை புரிந்து ஏற்றுக்கொண்டது. உடனே அந்த தாய் திருவள்ளுவர் கூறிய திருக்குறள் ஒன்றையும் மேற்கோள் காட்டுகின்றாள். பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் என்ற அந்த குறளை மேற்கோள் காட்டி, பொது தர்மத்தை பின்பற்று, ஆனால் தர்மத்திற்கு களங்கம் வரும் வேளையில் விசேஷ தர்மத்தை கையில் எடு என்று கூறினாள் அந்த தாய். பொது தர்மத்திற்கும் விசேஷ தர்மத்திற்கும் உள்ள இந்த வேறுபாட்டினை குழந்தைகளின் மனத்தில் நன்கு பதியச் செய்துவிட்டால் பொது தர்மத்தையும் பின்பற்றுவார்கள். தர்மத்திற்கு களங்கம் வரும் பொழுது அதனை எதிர்த்து குரலும் கொடுப்பார்கள். ஆனால் இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? திருவள்ளுவர் கூறிய ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு, பாருங்கள் வள்ளுவரே பொய் கூறலாம் என்று கூறியிருக்கின்றார் என்று சொல்லி விதி விலக்குகளையெல்லாம் விதியாக மாற்றி வைத்திருக்கின்றோம். எனவே பொது தர்மத்திற்கும் விசேஷ தர்மத்திற்கும் உள்ள வேறுபாட்டை முறையாக புரிந்து கொண்டு எந்தெந்த சூழலில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.